Welcome to SaiLife. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவு சிறுபருப்பு எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. சூடு பதம் வந்த உடனே தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அலசி வந்த உடனே கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்தால் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 5 பல் பூண்டு நல்லா தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு, 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் நல்லா மீடியம் குக்கரையே வந்து நல்லா வேக விடுங்க. 3 விசில் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் வெளியே போயிட்ட பிறகு ஸ்டவ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கும். நம்ம வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிப்புக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழந்தைங்களுக்குலாம் தரதுனால மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கூட்டு சாம்பார் ஐட்டம்லாம் நெய் ஆட் பண்ணிடுவேன். நெய் தாளிப்புக்கு வந்து ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்து, சீரகம் இதை எல்லாமே போட்டு தாளிச்சிட்டோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு 4-5 காஞ்ச மிளகாவும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்க வாழைத்தண்டு கூட்டுல தாளிப்பை மிக்ஸ் பண்ணிங்கன்னா சிம்பிள் அண்ட் சுவையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடும்.